பெண்களுக்கு எங்கு மச்சம் இருந்தால் என்ன பலன்கள் என்பதை பற்றி பார்ப்போம். நெற்றியின் நடுவில் மச்சம் இருந்தால் அவர்கள் அதிகாரமிக்க பதவியில் அமர்வார்கள். ஆடம்பர வாழ்வு கிடைக்கும். செய்வதெல்லாம் வெற்றியாகும். நெற்றியில் வலது பக்கம் இருந்தால் வறுமை இருந்தாலும் நேர்மையுடன் வாழ்வார்கள். இடது தாடையில் மச்சம் இருப்பவர்கள் வசீகரமான தோற்றத்துடன் அழகாக இருப்பார்கள். ஆண்கள் இவர்களை விரட்டி காதலிக்க துடிப்பார்கள். நற்குணம் உடையவர்களாக இருப்பார்கள். வலது தாடையில் மச்சம் இருந்தால் பிறரால் வெறுக்கப்படுவார்கள். கண்களில் மச்சம் இருந்தால் வாழ்க்கை ஏற்றம் இறக்கம் நிறைந்ததாக இருக்கும். காதுகளின் மச்சம் இருந்தால் செலவு செய்வதில் கெட்டிக்காரர்களாக இருப்பார்கள். என்ன செலவு செய்தாலும் அதற்கு தக்கபடி பணம் வரும். சமுதாயத்தில் இவர்களுக்கு தனி மதிப்பும் இருக்கும். நாக்கில் மச்சம் உள்ள பெண்கள் கலைஞானம் கொண்டவர்களாக இருப்பார்கள். ரசனைகள் அதிகமாக இருக்கும். முதுகில் எங்கு மச்சம் இருந்தாலும் துணிச்சலான காரியங்கள் அந்த பெண்ணிடத்தில் இருக்கும். வாழ்க்கை வசதிகரமானதாகவும் இருக்கும். உடலில் ஆரோக்கியம் இருக்கும். தொடையில் மச்சம் இருந்தால் படிப்படியாக கஷ்டப்பட்டு வாழ்க்கையில் நல்ல நிலைமைக்கு வருவார்கள். வலது தொடையில் மச்சம் என்றால் தற்பெருமையும் அடங்காபிடாரித்தனமும் இருக்கும். இடது முழங்காலில் மச்சம் இருக்கும் பெண்கள் புத்தி கூர்மையானவர்களாகவும் தன்னம்பிக்கை உடையவர்களாகவும் இருப்பார்கள். அதுவே வலது முழங்காலில் என்றால் பிடிவாதக்காரர்களாக இருப்பார்கள். தலையில் மச்சம் என்றால் அந்த பெண்களிடம் பேராசையும் பொறாமை குணம் நிறைந்ததாகவும் இருக்கும். வாழ்க்கையில் மன நிறைவு இருக்காது. மூக்கு மீது மச்சம் மிகப்பெரிய அதிர்ஷ்டம், நினைத்ததெல்லாம் நடக்கும். ஆடம்பர வாழ்வு, அந்தஸ்து இருக்கும். சமூக மதிப்பும் கிடைக்கும். தொப்புள்களுக்கு மேலே மச்சம் காணப்பட்டால் அமைதியும் இன்பமும் கலந்த வாழ்க்கை அமையும். பிறரால் போற்றப்படுபவர்களாகவும் இருப்பார்கள். உள்ளங்கை, முழங்கை, மணிக்கட்டுகளில் மச்சம் இருந்தால் இவர்களது குடும்பம் இனிமையாக இருக்கும். கலா ரசனை உடையவர்களாகவும் இருப்பார்கள். சிறந்த நிர்வாகியாகவும் இருப்பார்கள். கன்னப்பகுதியில் இடது பக்கம் மச்சம் இருந்தால் வாழ்க்கை வசதிகரமாக இருக்கும். சந்தோஷம் குடிக்கொண்டு இருக்கும். இதுவே வலது பக்கம் என்றால் வறுமை வாட்டும்.